எப்படி விநாயகர் ஆதி அப்படின்னு சொல்கிறோமோ அதை மாதிரி அந்தம் அப்படிங்கிறது ஆஞ்சநேயர். உதாரணமாக நீங்கள் வந்து ஆஞ்சநேயரோட நாமத்தை சொல்லி ஸ்ரீ ராமஜெயத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னாலே ஆஞ்சநேயர் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். ஆஞ்சநேயர் வந்துட்டார்னா சகல தெய்வங்களும் வீட்டுக்கு வந்து விடுவார்கள். இது ஒரு முக்கியமான சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. அதுலேயும் இவர் பக்த ஆஞ்சநேயராக இருக்கார். பக்த ஆஞ்சநேயர் என்ன? பக்தர்களுக்கான ஆஞ்சநேயர். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இருக்கக்கூடியது நங்கநல்லூரில் அப்படி கும்டாப்பில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதே மாதிரி நாமக்கல் ஆஞ்சநேயர் அதுவும் அப்படி கும்டாப்பில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
அப்போ பெருமாளுக்கு நேராக தன்வந்திரியும் ஆஞ்சநேயரும் கருடாழ்வார் மூணு பேருமே இருக்காங்க. அதனால் இந்த ஆலயம் வந்து ரொம்ப விசேஷமானது. ஆஞ்சநேயரை நீங்கள் வடைமாலை சாற்றி வழிபட்டீர்கள் என்றால் கிரகங்களில் சனி பகவானின் தோஷங்கள் எல்லாம் விலகி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் நல்ல அபரிதமான பலன்கள் கிடைக்கும்.